வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் 2 சம்பவம் நடக்கப் போகிறது, 3 யோகம் கிடைக்கப் போகிறது. காரணம் rahu kethu peyarchi. இன்றைய பதிவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். rahu kethu peyarchi பலன்கள் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது பார்த்து விடுவோம். ஸோ பதிவினை முழுமையாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சை, பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டில் அதாவது மீன ராசியில் ராகு, அதேபோல் எட்டாம் வீடான கன்னி ராசியில் கேது. இதுதான் இந்த ராகு கேதுனுடைய தற்காலிகமான ஒரு அமைப்பு. மே மாதம் 18ஆம் தேதி ராகு உங்களுடைய கும்பராசிக்கும் கேது உங்களுடைய கும்பத்திற்கு நேரடி ஏழாம் வீடான சிம்ம ராசிக்கும் போய் அமரப்போகிறார்கள். இது ரொம்ப ரொம்ப மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது ஒன்றில் ஜென்மத்தில் ராகு, ஏழில் கேது வந்தால் எந்த ஒரு ராசினராக இருந்தாலும் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் நடந்தே தீரும். உங்கள் வாழ்க்கையை திருப்பக்கூடிய ஒரு சம்பவம் நடந்தே தீரும். அதில் 2 சம்பவம் மிக மிக முக்கியமான சம்பவம். அந்த சம்பவத்தை சொல்வதற்கு முன்பாக, இந்த வருடத்தில் சனி பெயர்ச்சி ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு. உங்கள் கும்பராசிக்கு இரண்டாம் வீடான மீனத்திற்கு சனி மாறிவிட்டார் மார்ச் 29. அதேபோல் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குருவான் மே மாதம் 14ஆம் தேதி பெயர்ச்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு சென்று விடுகிறார். ஆனால் அந்த குருவனுடைய 9ஆம் பார்வை உங்கள் கும்பராசிக்கு கிடைக்குது, கும்பராசியில் இருக்கும் ராகுக்கு கிடைக்குது, மறந்து விடாதீர்கள். இப்போது அந்த 2 சம்பவம் மிக முக்கியமான சம்பவம் என்னென்னா, ஒரு வேலை, ஒரு தொழில் அல்லது வீடு மாற்றத்தின் வேறேனும் காரணங்களுக்காக கணவன் மனைவி சற்று பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை மாசமாவது, குழந்தை வாய்ப்பு கிடைப்பது, இதனால் தற்காலிகமான முறையில் பிறந்த வீட்டிற்கு செல்வது போன்ற நிலைப்பாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ கணவன் மனைவி ஏதேனும் ஒரு காரணங்களுக்காக பிரிந்திருக்கக்கூடிய சூழல் உருவாகும். இது முதல்ல. இரண்டாவது, உங்கள் குடும்பத்தில் வயதானவர்கள், மிக முக்கியமான உறவுகளுக்கு உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனை, மருத்துவ செலவு வரலாம். இது இரண்டு. இந்த இரண்டும் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. யோகம் 3 கிடைக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டால், குரு பார்வை கும்பராசிக்கு கிடைக்குது. அப்போது எப்படி பார்த்தாலும் குழந்தை பாக்கியம் உண்டு, பிள்ளைகள் வழியில் ஒரு நன்மை உண்டு, பிள்ளைகள் வழியில் ஏதாவது ஒரு காரியம் சிறப்பான முறையில் நடைபெறும். இது முதல்ல. இரண்டாவது, கார், வண்டி வாகனம், வீடு அல்லது நிலம் போன்ற வாங்குவதற்கோ கெட்டுவதற்கோ யோக வாய்ப்பு உண்டு. அதில் தடையில்லை. ஏன்னா குரு பாருங்கனால சுபகாரியங்கள் வீட்டில் வைத்து நடத்துவீர்கள். குடும்பத்தில் ஒரு விசேஷம் நடக்க போகுது. ஓகேங்களா? மூன்றாவது, தங்கம் மற்றும் கலைத்துறை அல்லது கல்வி, இதில் ஏதாவது ஒரு விதத்தில் பெரிய அளவு நன்மை நடக்கும். ஒன்றும் புதுசாக தங்கம் வாங்குவீங்க, கலைத்துறையில் வாய்ப்பு கிடைத்து கௌரவம் பட்டம் கிடைக்கும், அல்லது கல்வி படிப்பு விஷயத்தில் ஜெயித்து காட்டி நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகம், அரசு சார்ந்த வேலை வாய்ப்புகள் அல்லது பெரிய பொசிஷனில் அமரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இந்த மூன்று யோகமும் உண்டு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜென்மத்தில் ராகு வந்தால் பதவி யோகம் கண்டிப்பாக இருக்குது. பெரிய அளவு பதவி மாற்றம், பண மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். பண வரவுகள் கண்டிப்பாக இருக்குது. ஏழில் அமரக்கூடிய கேது எதிர்ப்பவர்களை கொஞ்சம் கட்டுப்படுத்துகிறார். உறவுகளுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகளை கொடுக்கிறார். ஓகேங்களா? ஸோ அதில் மட்டும் கவனத்தோடு இருந்துங்க. மற்றபடி இப்போ நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். மேலும் இந்த ராகு கேது ஜென்மத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக பெருமாளுடைய வழிபாடு, சர்வ தெய்வங்களுடைய வழிபாடுகள், குறிப்பிட்டு மாரியம்மன், துர்க்கை, காளிகாம்பாள் போன்ற பெண் தெய்வ வழிபாடுகளை ராகுகால நேரத்தில் பண்ணிக்கொள்வது கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு காரிய தடைகளை நீக்கும். தவறாமல் பண்ணிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, மட்டும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro News சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன்.